ஒருமை பன்மை பிழைகளை எப்படி எளிமையா கண்டுபிடிச்சு திருத்துறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு தொடரோட கடைசியில வரக்கூடிய வினைமுற்று சொல்லோடு எது என்ற சொல்லையும் சேர்த்து கேள்வி கேட்டாலே போதும், ஒருமை பன்மை பிழைகளை நம்ம எளிமையா கண்டுபிடிச்சிடலாம். இப்ப பாருங்க, பசு கன்றுகளை ஈன்றன. எது ஈன்றன? பசு. பசு என்பது ஒருமையா பன்மையா? ஒருமை. ஒருமையா இருந்தா தூ வரும், பன்மையா இருந்தா ந வரும். அப்போ பசு கன்றுகளை ஈன்றன இல்ல, பசு கன்றுகளை ஈன்றது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லையா? ஒரு தொடர்ல கடைசியா வரக்கூடிய வினைமுற்று சொல்லோடு எது என்ற சொல்லையும் சேர்த்து கேள்வி கேட்டா ஒருமை பன்மை பிழைகளை நம்ம எளிமையா தெரிஞ்சுக்கலாம். இப்ப அடுத்து பாருங்க, பாதையில் கல்லும் முள்ளும் கிடந்தது. எது கிடந்தது? கல்லும் முள்ளும். அப்ப பன்மையை குறிக்குது. அப்போ பாதையில் கல்லும் முள்ளும் கிடந்தது வராது, கிடந்தன அப்படின்னு வரும். காலாண்டு தேர்வுகள் தொடங்கியது. எது தொடங்கியது? காலாண்டு தேர்வுகள். காலாண்டு தேர்வுகள் என்பது பன்மை. அப்போ இங்க தொடங்கியது வராது, தொடங்கின அப்படின்னு தான் வரும். இந்த மாதிரி ஒருமை பன்மை பிழைகளை கண்டுபிடிக்க 2-3 வழிகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இது. இதை பற்றி இன்னும் விரிவா நம்ம முழு பதிவுல பார்க்கலாம்.